இலங்கையினுடைய எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினம் இன்றைய நாளில் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகின்றது. சுதந்திர சதுக்கத்தில் கொண்டாடப்படுகின்றது ஜனாதிபதி தலைமையிலே. எனவே இன்றைய இந்த நாளில் விடுமுறை நாள், வீட்டில் இருப்பீங்கள், சூரிய ராகங்கள் கேட்டுட்டு இருப்பீங்கள். நிகழ்ச்சியில சுவாரஸ்யமான பல விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொண்டு வந்திருக்கிறோம். நாங்கள் அமெரிக்காவுடைய புதிய ஜனாதிபதியாக தெரிவாகிய டொனால்டு ட்ரம்ப் பல விதமான முடிவுகள் எடுக்கிறார் என்று உங்களுக்கு தெரியும். அமெரிக்கர்கள் என்று மட்டும்தான் அதிகம் யோசிக்கிறார். வேறு நாட்டுக்காரர்கள் மீது சுமையை சுமத்துகின்றார், வரியை விதிக்கின்றார். கனடா மீதும் அப்படித்தான் செய்தார். ஆனால் கனடா பதிலுக்கு பல விடயங்களை செய்ய ஆரம்பித்தது. ஜஸ்டின் ட்ரூடோ சொல்லியிருந்தார், அமெரிக்கா எங்கள் மீது வரி விதித்தால் நாங்களும் அமெரிக்கா மீது வரி விதிப்போம் என்று அவர்களும் விதித்தார்கள். இதனால் பாதிக்கப்பட போவது அமெரிக்கர்கள் என்றும் குறிப்பிட்டிருந்தார். இப்போது அதை புரிந்து கொண்ட டொனால்டு ட்ரம்ப் ஒரு மாத காலத்துக்கு கனடா மீது அமெரிக்கா விதித்த வரியை நிறுத்தி வைப்பதாக, அதை அமலுக்கு கொண்டு வராமல் நிறுத்தி வைப்பதாக அறிவித்திருக்கிறார். இப்படிதான் என்னதான் பெரும் தலைகளாக இருந்தாலும் சில நேரங்களில் சில சில விஷயங்கள்ல விட்டுக் கொடுப்புகளை செய்தாக வேண்டியது கட்டாயமானதாக இருக்கும். கத்தி திரைப்படம் நீங்கள் பார்த்தீங்கள் பார்த்திருப்பீங்கள். கத்தி படத்துல விஜயினுடைய வில்லனாக வர்றவர், விஜய்க்கு எதிரான வில்லனாக வர்றவர், அந்த வில்லன் அவருடைய பேர் என்ன, நீல் நிதின் முகேஷ். இவர் ஒரு படம் நடிக்கிறதுக்காக அமெரிக்காவுக்கு போயிருக்கிறார். அப்போ அங்க போய் விமான நிலையத்துல தரையிறங்கிய நேரத்தில் இவரை கைது செய்திருக்கிறாங்க. பாஸ்போர்ட் வந்து இந்தியன் பாஸ்போர்ட்டா இருக்கு, ஆனா உங்களை பார்த்தா இந்தியர் மாதிரி இல்லை, உங்களை இந்தியர் என்று நம்ப முடியாது என்று சொல்லியிருக்கிறாங்க அங்க இருக்கிற அதிகாரிகள். அதாவது விமான நிலையத்தில் அமெரிக்காவில் நியூயார்க்ல இருக்கிற அந்த விமான நிலையத்தில் இருக்கிற அதிகாரிகள் சொல்லியிருக்கிறாங்க, இல்லை உங்களை பார்த்தா அமெரிக்கர் மா என்ன பார்த்தா இந்தியர் மாதிரியே கிடையாது, ஆனால் இந்திய பாஸ்போர்ட் வச்சிருக்கிறீங்க, எங்களுக்கு சந்தேகமா இருக்கு. இவர் சொல்லியிருக்கிறார், என்னை பற்றி நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்க, என்னை பற்றி டீட்டெயில்ஸ் எல்லாம் வேற மாட்டு. பிறகு கூகுள் எல்லாம் சர்ச் பண்ணி பார்த்து நீங்கள் தானே, சரி ஓகே சாரி என்று சொல்லிட்டு அனுப்பியிருக்கிறாங்க. ஆனால் நிறைய நேரம் வெளியிலே நிற்க வச்சுட்டாங்களாம் என்று தன்னுடைய கவலையை பதிவு செய்திருக்கிறார் அவருடைய சமூக வலைதளத்தில். கத்தி படத்தினுடைய வில்லன், அதாவது அவருடைய பெயர் நீல் நிதின் முகேஷ்.